Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரோட்டுக்கடைகாளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு முட்டைக்கோஸ் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட பொடியாக கட் பண்ண காளான். இப்போது இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, தனி மிளகாத்தூள், cornflour ரெண்டு ஸ்பூன், ma8da ரெண்டு ஸ்பூன் ma8da. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நான் பெருசாக எதுவும் சேர்க்கல, ஏன்னா இதிலேருந்தே லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். தண்ணி அப்புறம் நான் போட்டு பிசைஞ்சோம்னா அப்படியே எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நல்லா இப்படி அழுத்தி பிசைஞ்சு விட்டோம்னா அதுலேருந்தே லைட்டாக கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். அதிலே நம்ம வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட உங்கள்கிட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட தீந்துடுச்சு, அதனால் நான் வந்து சேர்க்கல. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து ஆயில் இதை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா கிறிஸ்பாக வெந்தடிச்சு எடுத்துடலாம். இப்போது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நான் இன்னொரு பேட்ச் வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். இதுவும் இப்போ நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போது அடுப்பில் வாணல் வச்சுக்கலாம். வாணல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த காளான் பொரிச்ச எண்ணெயே தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதும் கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இப்போ வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், அடுத்து கொஞ்சம் garammasala. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதை இப்போது நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போது இதை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது இதுலேயே நம்ம வந்து பொரிச்சு எடுத்து வச்சுருக்க இந்த காளான் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விட வேண்டித்தான். இப்போது நான் வந்து கொஞ்சமாக cornflour வந்து கரைச்சி எடுத்திருக்கேன், அதுதான் இதில் சேர்த்துக்க போகிறோம். உடனே இது திக்காயிடும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை, அடுத்து cornvathal, பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம். சுட சுட சூப்பராக நம்மளோட ரோட்டுக்கடைகாளான் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.